அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக டாஸ்மாக் பொது மேலாளர் சங்கீதா, துணை மேலாளர் ஜோதி ஆகியோருக்கு ஜோதி சங்கருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக டாஸ்மாக் பொது மேலாளர் சங்கீதா, துணை மேலாளர் ஜோதி சங்கருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடைபெற்றுள்ளதாக சொல்லப்படும் டாஸ்மாக் துறையில் டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக டாஸ்மாக்கின் பொது மேலாளர் சங்கீதா, துணை மேலாளர் ஜோதி சங்கருக்கு அமலாக்கத்துறை சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லியை தொடர்ந்து தமிழகத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற சம்பவம் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. தற்பொழுது சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நாளை ஆஜராக சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடைபெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது மேலாளருக்கும் துணை மேலாளருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து ஏற்கனவே 5 நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகம் உள்ளிட்ட இடங்கள்ல சோதனை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் விசாகன் வீடு தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தி அவரை 2 நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டது. தொடர்ச்சியாக இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக அந்த புகாரின் அடிப்படையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து சம்மன் அனுப்பப்பட்டு அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் நிறுவனத்தின் துணை மேலாளர் ஜோதி சங்கர் அவரிடம் ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று விசாரணை நடத்தினார்கள். கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேல் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்குது. அவர்களிடம் வாக்குமூலம் வழங்கப்பட்டது. குறிப்பாக ஜோதி சங்கர் டாஸ்மாக் நிறுவனத்தில் மது வகைகளை கொள்முதல் செய்வது, அதே போல சிசிடிவி கேமரா, அதே போல டாஸ்மாக் நிறுவனத்தில் டாஸ்மாக் கடையில் இருக்கக்கூடிய ஸ்வைப்பிங் மிஷின் உள்ளிட்ட அனைத்துமே இவர் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல டாஸ்மாக் நிறுவனத்தில் வாங்கக்கூடிய மது வகைகளை எந்த நிறுவனத்தில் அதிகமாக வாங்கப்பட்டது என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதில் தான் கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி நடந்திருக்கிறது. அதே போல டாஸ்மாக் நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் நாளை மீண்டும் துணை மேலாளர் ஜோதி சங்கர், அதே போல மேலாளர் சங்கீதாவையும் ஆஜராகி விளக்கம் அளிக்க அமலாக்கத்துறை அலுவலகத்திலிருந்து சம்மன் வழங்கப்பட்டது. நாளை 11 மணிக்கு டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாளர் மற்றும் துணை மேலாளர் ஜோதி சங்கர் ஆகியோர் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.